ஒருவர் மீது ஒருவர் மட்டற்ற அன்பும் திருப்திகரமான கலவியையும் கொண்டிருந்தால் அவர்கள் வேறு எங்கும் ஈர்க்கப்படும் வாய்ப்புகள் மிகவும் அரிது. இதுதான் ஒரு அருமையான திருமண வாழ்க்கையின் பண்பு. ஆனால் இப்படிப்பட்ட உறவு எல்லோர் வாழ்விலும் அமைவதில்லை. அழகான உறவுகள் அமைய வேண்டுமானால் சில விதிமுறைகளை கடைபிடித்தல் அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் அவங்க நல்லுறவிற்கான சில விதிமுறைகள்ங்கிற அந்த தலைப்பில் அவங்க முதல்ல அப்படி தான் தொடங்குறாங்க. இப்போது நம்மளோட தமிழ் சினிமாக்களில் பெண்களை மதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கதை எடுக்கணும்னு சொன்னால் ஆரம்பத்துலேருந்தே அந்த பெண்ணை வந்து பின்தொடர்ந்து அப்படியே டீஸ் பண்ணி பிரச்சனையெல்லாம் பண்ணி அப்புறமா கடைசியாக வந்து வில்லனையெல்லாம் விட்டு அந்த பொண்ணை விரட்டி விரட்டி நம்ம பார்க்கவே முடியாமல் நெளியிற அளவுக்கு காட்சிகளை எடுத்துட்டு கடைசியில் அப்படியெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த படம் எடுத்தோம்னு சொன்ன மாதிரி இந்த புத்தகத்தோட மைய இழை எது அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, ஆணுக்கும் பெண்ணுக்குமான அன்பு நேசம் அப்படின்னு வந்து அதைத்தான் அவங்க வந்து இதெல்லாம் பிரச்சனை இருக்கு, இதையெல்லாம் சரி பண்ணுங்க அப்படின்னு அவங்க சொல்ல வரதான் நான் நினைக்கிறேன். இப்போ இன்னைக்கு இந்த மாதம் மார்ச் மாதம் மார்ச் மாதம் வந்தாலே சின்ராசை கையில் பிடிக்க முடியாதுங்கிற மாதிரி நாங்கள்லாம் ரொம்ப பிஸி ஆயிடுவோம். அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். இன்றைக்கு அன்னை மணியம்மையாரோட நினைவு நாள். இந்த இந்த சமூகம் எப்படிப்பட்ட சமூகம்? ஒரு ஜாதிய சமூகம். உலகம் முழுக்க பெண்ணடிமைத்தனம் இருந்தது, இருக்கிறது, இருக்கும். சில நாடுகள்ல அதுல இருந்து கொஞ்சம் வெளியே வந்திருக்காங்க. எப்படி உலகம் முழுக்க குரங்கிலிருந்து மனிதன் வந்து கொஞ்சம் கொஞ்சமா மனிதனாக மாறினானோ அதே மாதிரி இந்த பெண்ணடிமைத்தனமும் வந்து எல்லா சமுதாயத்திலையும் வந்து தொடங்கி இருக்கும் போல இருக்கு. இப்ப வெளிநாடுகள்ல ஒரு சுதந்திர சிந்தனை இருந்ததுனால அந்த பெண்ணடிமைத்தனத்தை அதுவும் ஒரு அடிமைத்தனம் அப்படின்ற மனதோடு அதை ஏத்துக்கு ஏத்துக்க முடிஞ்சது. ஆனா நம்ம ஊர்ல எப்படி இருக்கு நிலைமை அப்படின்னா, முதல்ல இங்க பெண்ணுக்கு உயிர் வாழ்றதுக்கே உரிமை இல்லை. இங்க பெண் குழந்தைகள் வந்து எப்பவுமே வந்து பெண்கள் இரண்டாம் தர குடிமக்கள் தான். பெண் குழந்தைகள் பிறப்பதையே இந்த சமூகம் விரும்பவில்லை. நமக்கு தெரியும், நம்ம எல்லாரும் படிச்சுட்டே இருக்கோம் தொடர்ந்து, நமக்கு தெரியும் பெண்களை வந்து கருவிலேயே அழிக்கிற சமூகம் இது. பலி கொடுக்கறதுன்னா பெண் குழந்தைகளை பலி கொடுக்கிற, மூத்த பெண் குழந்தையை பலி கொடுக்கிற அந்த பழக்கத்தை கொண்டிரு கொண்டிருக்கிற சமூகம் இது.
அதுக்கெல்லாம் தப்பி வந்துட்டா, ஒரு திருமணமும் செய்துட்டா, திருமணத்திற்கு பிறகு உடன்கட்டை ஏற்றி கொன்ற சமூகம் இது. விதவையாக்கி காயடித்து கொன்ற சமூகம் இது. இப்ப நம்ம எதற்கெல்லாம் போராடி மேல வந்திருக்கோம் அப்படின்னா, முதலில் அவள் உயிர் வாழ்வதற்கான அந்த உயிர் வாழ்வதற்கான உரிமையை உறுதி செய்யவே போராடி இருக்கிறோம். அதுக்கப்புறம் அவருக்கு அவளுக்கு கல்வி. கல்வினா இந்த படிப்பை படிக்கலாம், இந்த படிப்பை படிக்கக்கூடாது, ஒன்றா படி ஆண்களோடு சேர்ந்து படிக்கலாம், இல்லை தனியாக தான் படிக்கணும், இவ்வளவு தான் படிக்கணும், இந்த வேலைகளுக்கெல்லாம் போகக்கூடாதுங்கிற கடுமையான போராட்டங்கள் தடைகளை எல்லாம் தாண்டி இன்றைக்கு ஓரளவுக்கு பெண்கள் வந்து எந்த படிப்பை வேணால் படிக்கலாம், கட்டாயம் அவங்க படிக்கணுங்கிற இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். அடுத்து வேலை, வேலைக்கு வெளியே போகக்கூடாது, இப்படியெல்லாம் வேலைக்கு போகக்கூடாது, இந்த நேரத்திலிருந்து இந்த நேரம் வரைக்கும் வேலைக்கு வேலைக்கு போனால் போதும், வேலை செய்கிற இடங்களில் அவள் வந்து யார் கூட பேசலாம், யார் கூட பேசக்கூடாது, இப்படி அது அதை தாண்டி சம்பாதிக்கிற திமிரு இவளுக்கு என்கிற உளவியல் தாக்குதல்கள், இதையெல்லாம் தாண்டி அதிலிருந்தும் கொஞ்சம் வந்து மீண்டு ஒரு நிலையான இடத்துக்கு வந்திருக்கோம். இப்போ இவ்வளவு போராட்டங்களுக்கு மத்தியில் இதையெல்லாம் பேச முடியுமா? நாங்கள் திருமண வாழ்க்கையில் அதுவும் ஆணுக்கும் பெண்ணுக்குமான உறவில் திருப்தி இருந்ததா அப்படிங்கிற விஷயத்துல எப்ப யோசிக்கிறது? இன்னைக்கு இருக்கே. இப்போ இன்னைக்கு இந்த எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்புகள்ல பாலியல் வன்கொடுமையும் அதுல குடும்பத்தினரின் பங்கும் அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்கு. இன்னைக்கு இருக்குல்ல நமக்கு. எவ்வளவு உமர் சொல்லிட்டு போனார்ல, இங்க திருப்பூர், நான் ஆசிரியர், எங்க ஒரு ஒரு தலைமை ஆசிரியர்னா தலைமை ஆசிரியரின் கிட்ட பகிர்ந்துக்கிட்ட ஒரு செய்தி, ஒரு குழந்தை படிக்குது, பெண் குழந்தை. அந்த குழந்தைக்கு அப்பா பேரா ஒரு ஒன்றை போட்டிருப்பாங்க. அந்த குழந்தை படிச்சுட்டே இருக்கு. அந்த தலைமை ஆசிரியர் அங்கேயே தொடர்ந்து வேலை செய்கிறவர். ஒரு கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட சில வருடங்கள் கழித்து அந்த படித்த பெண் குழந்தை ஒரு குழந்தையை தூக்கிட்டு வருது. ஒரு ஐந்து வயதான ஒரு குழந்தையை கூட்டிகிட்டு வருது, ஸ்கூலில் சேர்க்கணும்னு சொல்லுது. அப்பா பேர் என்னம்மானா அவங்க அப்பா பேரையே சொல்லுது. இவங்களுக்கு டக்குன்னு சந்தேகம் வந்துடுது. கொஞ்சம் நிதானிச்சுக்கிட்டு இருமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பழைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்து, இந்த பொண்ணு ஒருவேளை தடுமாறி சொல்லிருச்சோ, எப்படி கேட்குறது அப்படிங்கிற கவலையில் திரும்பவும் கொஞ்சம் உறுதிப்படுத்திக்கிட்டு பர்த் சர்டிஃபிகேட்லாம் வாங்கி பார்த்தா, ஆமாம் அவங்க அப்பா. என்னம்மான்னு கேட்டால், எங்கள் அம்மா இறந்துட்டாங்க, நான் வீட்டில் இருந்தேன், எங்கள் அப்பாவே வந்து இப்படி பண்ணிட்டாருங்க, இப்போ சேர்ந்து வாழ்கிறாங்க. இதை நீங்கள் சமூக சமீபத்தில் ஒரு அந்த நார்த் இந்தியா காணொலி ஒன்று பார்த்துருப்பீங்க. அப்பாவே பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வர்றது, அதே நாலஞ்சு பேர் போய் கேட்கும்போது ஆமாம் எங்கள் அப்பா தான் அந்த பொண்ணு சொல்லும். அதையே சொல்கிறது ஒரு இப்போ நார்த் இந்தியாவுக்கும் நமக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது, அது வேற. ஆனால் இது தமிழ்நாட்டில் தானே நடக்குது.
இப்போ குடும்பத்துக்குள்ள பெண் குழந்தைகள் வந்து பயந்துக்கிட்டே இருக்க வேண்டிய சூழல்ல தானே இன்னைக்கு இருக்கிறோம். இப்போ இந்த பெண்கள் வந்து எப்படி ஒரு மனநிலையில இங்க வளர்றாங்க அப்படின்னு சொன்னா, தினம் தினம் ஏதாவது ஒரு பாலியல் வன்முறை செய்தியை கேட்டுக்கிட்டோ இல்லை தொலைக்காட்சியில பார்த்துக்கிட்டோ அப்படி ஏதாவது ஒரு வகையில அழுத்தி அழுத்தி வைக்கப்பட்டு பயந்து பயந்து வாழ்கிற ஒரு சமூகமாக பெண்கள் வளரும்போது தனக்கு இது தேவைன்னு பேசுவதற்கான அந்த குரல் அவளுக்கு எங்க இருக்குன்னு கேட்கிறாங்க. அப்பா, நிறைய அம்மாக்கள் திருப்பூர்ல அப்பாவை நம்பி குழந்தைங்களை விட்டுட்டு வேலைக்கு போக முடியல. எனக்கு தெரிஞ்ச ஒரு குடிகார அப்பாவுக்கு பயந்து அம்மாவும் மகளும் விடிய விடிய கோயிலில் படுத்திருந்துட்டு அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு பள்ளிக்கு வருவாங்க. ஒரு பொண்ணு ஒரு குழந்தை வந்து அழுகுது. என்ன அழுகுதுன்னா, டீச்சர் எங்கள் அம்மாவுக்கு வீசிங் இருக்கு, எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை ரொம்ப தொந்தரவு பண்ணுறாருன்னு அந்த பொண்ணு ஆறாவது படிக்கும்போது வந்து சொல்லுது. அப்போ இது இது குறித்து நமக்கு வந்து என்ன புரிதல் இருக்கு? இப்போ நம்ம வந்து இந்த புத்தகம் முழுக்க யோசிச்சு பாருங்களேன், கழிவறை இருக்கைன்னு பேர் வச்சிருக்காங்க. யாரை சொல்றாங்க? பெண்களை தான் சொல்றாங்க இல்லையா? இது எவ்வளவு ஒரு வலி நிறைந்த ஒரு வார்த்தை. அதுல அவங்க சொல்றாங்க, கழிவறையிலையாவது உட்கார்ந்து எழுந்து போகும்போது ஒரு ஆசுவாசம் இருக்கும், இந்த உறவில் அது கூட இல்லை அப்படின்னு. அப்ப இதையெல்லாம் பேசுறதுக்கான இந்த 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 இடத்துக்கு நாம வர்றதுக்கு இவ்வளவு நாள் ஆயிருக்குன்னு நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்தவரை இந்த புத்தகத்தில் நான் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் உடன்படுகிறேன். ஒரு அந்த ஒரு சதவீதம் என்ன அப்படின்னா வெளிமன உறவுங்கிற விஷயம். அதாவது இப்போ திருமண உறவில் இருக்கிற ரெண்டு பேருக்கு இன்னொருத்தர் மேல அன்பு வரலாம். ஆனா அன்பு வரலாம், அதுல என்ன இருக்கு? எவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காங்க, ஆண் நண்பரோ பெண் நண்பரோ இருக்கலாம். ஆனா திருமண உறவிற்காக அந்த நோக்கத்தில் வருகிற வெளிமன உறவை நான் மறுக்கிறேன். கூட இருக்கிற துணைக்கு நூறு சதவீதம் நேர்மையானவராக இருக்க வேண்டும்ன்றது என்னோட கருத்து. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கலாம். இப்போ நம்ம பார்த்துருக்கோம், ஒரு பழைய சிவாஜி கணேசன் படம்னு நினைக்கிறேன். நான் வந்து எனக்கு முழுசா ஞாபகம் இல்லை. அவர் சொல்லுவார், முப்பது வருஷமா என் பெட்ரூம்ல லைட்டே எரிஞ்சதில்லை, அவ்வளவு கண்ணியமான மன வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்திருக்கிறோம் அப்படின்னு. அதுதான் நம்மளோட அந்த சமூகத்தின் பிரதிபலிப்பு. இப்போ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, the great Indian kitchen ஒரு படம். அதில் அப்படியே அந்த அந்த ஆண் பெருமிதம் பொங்கி வழிய வெளியே அவன் கல்யாணம் பண்ணிக்குவான், போய் எக்ஸசைஸ் பண்ணுவான், சாப்பிடுவான், எல்லாம் பண்ணுவான். ஒரே ஒரு வார்த்தை அந்த பொண்ணு வந்து கேட்கும், அந்த அந்த உறவிற்கான முன் விளையாட்டு ஏதாவது பண்ணலாமான்னு. ஓ, அப்போ உனக்கு இதெல்லாம் தெரியுமா அப்படின்னு திரும்பிப்படுத்துவான்.
அப்போ அது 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 இன்றை இன்றைக்கு இருக்கிற நாகரீக உலகத்திலும் அது இருக்கு. இப்போ தோழர்கள் சொன்னாங்க, உமர் கூட சொன்னார், இந்த டூ கே கிட்ஸ் இவங்கெல்லாம் நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. உண்மைதான். அப்ப அப்படின்னா இந்த புத்தகங்கள்லாம் பூமர் அங்கிள்ஸ்க்கும் பூமர் ஆண்டிஸ்க்கும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஆனா அவங்களுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குதானே, இருக்கிறது ஒரு வாழ்க்கை தானே. அதுல இந்த விஷயங்களெல்லாம் தவிர்த்து தாண்டி போயிட்டு செத்து போயிடுவோம்பா. இது எவ்வளவு வேதனையான விஷயம். இப்போ ஒரு பெண்ணுக்கு இங்க வந்து எந்த விஷயங்கள் எல்லாம் மறுக்கப்படுது அப்படிங்கிறது இருக்குல்ல. ஒரு இப்போ ஒரு ஆணுனா அவனோட சிறு வயது நண்பர்கள் கூட அவன் சாகுற வரைக்கும் இருப்பாங்க. ஆனா ஒரு பெண்ணுக்கு நட்புங்கிறதே இல்லைங்க. மனசு விட்டு பேசுற தோழிகளை கூட இந்த திருமண உறவு வந்து கெடுத்துருதுல்ல. பெரியார் சொல்வாரு, திருமணம் என்பது கிரிமினல் குற்றமாக்கப்பட வேண்டும் அப்படின்னு. அவங்க மேரு பிரபா சொன்னாங்க the second செக்ஸ்ங்கிற புத்தகத்தை பற்றி. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல வெளிவந்தது. பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல இருந்து பேசிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுக்குள்ள அவர் பேச வேண்டிய பெண்ணுரிமை குறித்த எல்லாத்தையும் பேசிட்டாரு. நீங்க இன்னைக்கு அந்த கருத்துக்களை எடுத்துக்கிட்டு வீதியில நின்று பெரியார் பெண் விடுதலை குறித்து தவறான கருத்துக்களை பேசினாருங்கிற அந்த விஷயங்கள் வந்து இன்றைக்கு பொதுவெளியில் பேசப்பட்டு கொண்டிருக்குது. ஆனா எதிர்மறையா என்ன நடக்குது அப்படின்னா, பெரியாரின் கருத்துக்களை டேய் போடா நீ என்ன வேணா சொல்றான்னு பெண்கள் அழகா வந்து பின்பற்றி போயிட்டே இருக்காங்க. எது நீங்க அதுல பெரியார் வந்து மறுமணம் பத்தி ஒரு ஒரு கட்டுரை சொல்லுவாரு. அது ரொம்ப அழகான ஒரு கட்டுரை. அந்த மறுமணம் ஏன் தேவை அப்படிங்கிற கருத்தை முழுக்க ஒரு ஆணுக்கான கேள்வி கேட்டுட்டே வருவார். இப்படியெல்லாம் இருந்தால் ஒரு ஆண் மறுமணம் செஞ்சுக்கலாமா, இப்படியெல்லாம் இருந்தால் ஒரு ஆண் மறுமணம் செஞ்சுக்கலாமான்னு கேட்டுட்டே வருவார். வந்துட்டு கடைசி கடைசி வரியில தான் சொல்வாரு, இந்த காரணங்கள் எல்லாம் ஒரு பெண்ணுக்கும் சரியாக இருந்தால் அவளும் மறுமணம் செய்து கொள்ளலாம், தப்பில்லை அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஒரு வாழ்க்கைங்கிறது ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமானது. அது எதுலையா இருந்தாலும் சரி, அது அது ஒரு வார்த்தை தான். அதுல போய் படிப்பு சமமா இருக்கணும், நட்பு சமமா இருக்கணும், பொருளாதார சமமா இருக்கணும்லாம் நம்ம சொல்ல வேண்டியதில்லை. ஆணும் பெண்ணும் சமம் என்றால் அது திருமணத்திலும் சரி, உறவிலும் சரி, மகிழ்ச்சியிலும் சரி, எல்லாத்துலேயும் சரி, ஆணும் பெண்ணும் சமம் தான். ஆனா அதை வாய் திறந்து பேசுகிற குரலற்றவர்களாக இங்கே பெண்கள் இருக்கிறார்கள் என்ற உண்மையை இந்த சமூகத்தின் முன்னால் ஓங்கி அறைகிற புத்தகம் தான் இது.
அப்புறம் ரொம்ப அழகான விஷயங்களை அதில் சொல்கிறாங்க. ஒரு ஆணும் பெண்ணும் அவங்களுக்கு மற்றவங்களோட எல்லையை அறிந்து கொண்டு, அந்த சுதந்திரத்தை அறிந்து கொண்டு அதை நம்ம கொஞ்சம் அனு அனுமதிக்கணும். இவ வந்து என்னோட ஒய்ஃபு, இவன் என்னோட ஹஸ்பண்டு, அதனால நான் எல்லாத்துலேயும் வந்து ஒரு சிசிடிவி கேமரா சூப்பர்வைசர் மாதிரி அப்படியே பார்த்துட்டே இருப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அழகாக சொல்கிறாங்க. அதே மாதிரி நிறைய உங்களை வெளிப்படுத்தி கொள்வதற்கு குடும்பத்தை தாண்டி வெளியில் நிறைய நண்பர்களை வச்சுக்கோங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. அப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு இதில் வந்து காதல் மற்றும் காமம் குறித்த கட்டுக்கதைகள் அப்படின்னு சொல்லி, அது ரொம்ப நல்ல தலைப்பு. அதில் ஒரு தலைப்பு நான் பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா மொத்த புத்தகத்தையும் படிச்சிட வேண்டாம் நீங்கள் வந்து, ஏன்னா இதில் இருக்கிற விஷயங்கள் வந்து பேசுவதற்கு, பொது சமூகத்தில் பேசுவதற்கு கொஞ்சம் வந்து தயங்குற விஷயங்கள் இது. ஏன்னா எல்லாம் நீ தான், என் உயிரே நீ தான் சொல்கிற கணவன்கிட்டயே பேச முடியலன்னா, ஒரு சமூகத்தில் நாம் மதிக்கிற நம்ம தோழர்கள் மற்றவர்கள் மத்தியில் அதை வந்து முழுமையாக பேசிட முடியாது. இப்போ ஒருவேளை எதிர்காலம் அப்படி இருக்கலாம். நான் இதில் பேச வேண்டிய விஷயம், இது இந்த தலைப்பில் நான் பேசணும்னு நினைக்கிறது மெனோபாஸ் பற்றி. இப்போ நிறைய நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, பெண்கள் வந்து இந்த மெனோபாஸ் பற்றின நிறைய செய்திகள். மெனோபாஸ்னால் என்ன? மாதவிடாய் நிற்கிற பருவம். நிற் நிற்பதற்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஐந்து வயதுலேருந்து ஐம்பத்தைந்து வயது வரைக்கும் ஒரு பத்து வயது பத்து வருஷ காலம் பெண் வந்து போராடுகிற ஒரு பருவம். அது மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் வந்து சொல்லலாம் ஒரு மாற்றங்களை வந்து பெண் அனுபவிக்கிற பருவம். முக்கியமாக தலைவலி, நிறைய பெண்கள் தீராத தலைவலி, அந்த ஹார்மோன் வந்து அப் அண்ட் டவுன்ஸாக இருக்கிறதுனால அவங்களுக்கு ஏற்படுற அந்த பிரச்சனைகள். அதனால தான் நம்ம ஊரில் ஒரு பழமொழி இருக்குல்ல, நாற்பது வயசான நாய் குணம் வந்துடும்னு. உண்மையாகவே நாற்பது வயசான நாய் குணம் வந்துடும். கோடு ஓட்ட மாதிரி வாழ்க்கை, அது வரைக்கும் அப்படியே பூக்கள் பூத்து பூத்துட்ருக்கோம். நாற்பது நாற்பத்தஞ்சு வயசானா எல்லாம் வந்துடும், எல்லா வலியும் வந்துடும், எல்லா பிரச்சனைகளும் வந்துடும். அதனால தான் நாற்பது வயசுல குடும்ப உறவிலேயே ஒரு தடுமாற்றம் வரும்னு சொல்கிறாங்க எல்லாருக்குமே. நாற்பது வயதாகும்போது ஏதாவது ஒரு இடத்துல ஆணும் பெண்ணும் லேசாக தடுமாறுவாங்க. அந்த நேரத்தில் தூக்கி தாங்குவதற்கான அந்த அறிவு நமக்கு இருக்கணும்ல. ஆணுக்கும் மெனோபாஸ் உண்டு, பெண்ணுக்கும் மெனோபாஸ் உண்டு. இப்போதான் பெண் குறி பெண்ணுக்கு மெனோபாஸ் குறித்து நிறைய பேசிட்டே இருக்காங்க, ஆண்கள் குறித்து பேசுவதே இல்லை. இந்த இந்த அறிவியல் விஷயங்களெல்லாம் நம்ம வந்து ரொம்ப தெரிஞ்சு வச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மெனோபாஸுக்கு பின்னால் ஒரு ஒரு பெண்ணுக்கு உறவு குறித்த ஈர்ப்பு வருவதில்லை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மாயை அப்படின்னு அழகாக சொல்கிறாங்க. நான் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னால் ஒரு இந்த வெளி வெளிநாடுகள் பற்றி இந்த இப்போ ஃபேஸ்புக்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறமா பார்த்தேன். ஒரு ஒரு வய ஒரு எண்பது வயதான ஒரு ஒரு வயதான பெண்மணி வந்து ரெகுலராக வந்து டேட்டிங் போகிறாங்க. ரொம்ப சின்ன பசங்களாம் கூட அவங்க அவங்களுக்கு அவங்க கூட இருக்கிறதுக்கான அந்த அப்பாயின்மெண்ட்டை வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட பேட்டியெல்லாம் வந்தது. இப்போ இதெல்லாம் வந்து இந்த நம்ம ஊரில் நிறைய இந்த மாதிரி இருக்குது. பொண்ணு பெரிய பொண்ணாயிட்டா அதனால நான் கொலுசு போட மாட்டேன், பொண்ணு பெரிய பொண்ணாயிட்டா அதனால நான் வந்து பூ வைக்கிறேன், அதான் கொண்டை போட்டுக்கிறது அப்போல்லாம். இப்போல்லாம் அதெல்லாம் வந்து நம்ம ஜீன்ஸ் போட்ட தாய்மார்களெல்லாம் இப்போ பார்க்க ஆரம்பிச்சிட்டோங்கிறது நம்ம சமூகத்துக்கான ஒரு நல்ல மாற்றம்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த பால் குழந்தைகள் மீதான பாலியல் வன்முறையில் பெற்றோர்களின் பங்கு அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ என்னன்னா எல்லாருக்குமே ரெண்டு பக்கம் இருக்கும், எல்லா மனிதர்களுக்கும் ரெண்டு பக்கம் இருக்கும். நம்ம அதை அழகாக வந்து நிறைய சொல்கிறாங்க. ஒரு ஒருத்தர் வீட்டுக்கு வருவார், குழந்தை போய் மடியில் உட்காரும், உட்கார முடியாமல் திணறும். நம்ம ஆ மாமா தானே ஆசையாக தானே கூப்பிட்றாரு போ அப்படின்னு நாமளே வந்து சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையெல்லாம் எப்பவுமே செய்யாதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அதெல்லாம் அதெல்லாம் குறித்து பெற்றோர்களுக்கு வந்து அந்த அறிவு இருக்கணும் இல்லையா? அப்புறம் இந்த முன்னுரையில் நான் வந்து தோழர் லதா வந்து அவங்க அவங்களுக்கு நேர்ந்த அந்த பாலியல் வன்கொடுமையை வந்து பேசினாங்க பேசியிருந்தாங்க. அது அப்படியே அவங்க எப்போ நடந்தது அப்படியே எழுதியிருக்கிறாங்க, மறக்கவே இல்லையே. அவன் என்ன செஞ்சாங்கிறத அப்படியே எழுதியிருக்கிறாங்க. எப்படி போகும் இது, எப்படி வந்து எனக்கு தெரிந்து இந்த பாலியல் சீண்டலை பாலியல் வன்முறையை தாண்டி வராத ஒரு பெண் கூட இல்லை இருக்கிற ரொம்ப ஒரு நூறு பேர் நான் ஒருத்தர் ரெண்டு பேர் ஒரு வேளை தாண்டி வந்திருக்கலாம், அது இல்லாமல் வந்திருக்கலாம். எல்லாருக்குமே அந்த அனுபவம் இருக்கு. அருவருப்பா இருக்குல்ல. இப்போ அவங்க அவங்க எழுதியிருக்கிறத படிச்சு பாருங்க. யார் எல்லாருக்குமே தான். நான் எட்டாவது படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு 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 இருபது இருபத்தஞ்சு வயசு ஒரு ஆம்பளைய சும்மா அப்படி வாக்குவாதத்தில் நீ என்னைய வாடின்னு கூப்பிட்டா நான் உன்னை வாடான்னு கூப்பிடுவேன் அப்படின்னு சொன்னேன். நான் இப்போ எயித்து படிக்கிறேன். இதுல என்ன இந்த இந்த விவாதத்துல என்ன தப்பு இருக்கு? யாரும் இல்லாத போது என் கன்னத்துல வந்து முத்தம் கொடுத்துட்டு போயிட்டான். நான் சோப்பு போட்டு கழுவுறேன் கழுவுறேன் கழுவுறேன், போகவே இல்லை அந்த அருவருப்பு. வேற எதுவும் நடக்கல. அவனுக்கு இது எவ்வளோ பெரிய பெருமித உணர்வு. நான் வந்து என்ன பண்ணேன்னா, அவன் ஒரு ஐயப்ப பக்தன். அவன் வந்து எங்க எங்களை எல்லாம் உட்கார வச்சு பயங்கர கதையெல்லாம் சொல்லிட்டு இருப்பான். யாராவது தப்பு பண்ணிட்டா அங்கே ஒரு பெரிய கூண்டு இருக்கும், அந்த கூண்டுக்குள்ளே தீ எரிஞ்சிட்டு இருக்கும். அப்படியே அவங்களாம் எகிரி உள்ளே விழுந்து செத்து போயிடுவாங்க. ஐயப்பன் அவ்வளோ பவர்ஃபுல்லான சாமின்னு சொல்லுவான். நான் ஒவ்வொரு தடவையும் என்ன வேண்டிக்குவேன் அப்படின்னா, இவன் இந்த தடவை இந்த கூண்டில் உள்ள விழுந்து செத்து போகணும்.
ஒரே ஒரு முத்தம் தான். ஆனால் அது அந்த வயசுல எனக்கு எவ்வளவு ஒரு வலி இருந்தது. இன்றைக்கும் நம்ம பெண் குழந்தைகள் பேருந்தில் போகிறாங்க, பதிமூணு வயசு பதினாலு வயசு பிள்ளைங்க போகிறாங்க, எவ்வளவு நரக வேதனை அவங்க அனுபவிச்சுட்டு வராங்க. அவங்க எப்படி படிப்பாங்க? அந்த சமூகம் தான் இதுன்னு நான் சொல்ல வரேன். நான் இது நான் பேச வர்றதே இதுதான், அந்த சமூகம் தான் இது. அப்ப இங்க வந்து ஒரு பெண்ணுக்கான திருப்தியை, ஒரு மலர்ச்சியை பேசுவதற்கான வாய்ப்பு இன்னும் வரலன்னு நான் சொல்றேன். அதை பேசுவதற்கு ஆண்களும் இந்த சமூகமும் தயாராக இருக்க வேண்டும்னு சொல்றேன். ஒரு இதையெல்லாம் தாண்டித்தான் நம்ம பெண்கள் தினம் சமைக்கிறாங்க, தினம் துவைக்கிறாங்க, வேலைக்கு போயிட்டு வந்து வேலை வேலையில வேலையில சுத்தி இருக்கிற ஆண்களின் சீண்டல்களை எல்லாம் சகிச்சுக்கிட்டு வந்து தான் உங்களுக்கு சுவையான உணவை அதுவும் தட்டில் கொண்டு வந்து வைக்கிறாங்க. இதை புரிந்து கொள்வதற்கான ஒரு ஒரு வெளியை ஒரு இந்த இந்த புத்தகம் தரும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை தான் நான் இந்த புத்தகத்தை வந்து வரவேற்கிறேன். அப்போ நம்ம வந்து நாம எப்படிப்பட்டவர்களா இருக்கணும் அப்படின்னா, அந்த பெண்களை மதிக்கிற அந்த பண்பிலிருந்து தான் இதெல்லாம் வருது. ஒரு ஒரு மனைவி இப்படியெல்லாம் தாண்டி தான் இவ வந்திருப்பா, சொல்ல மாட்டா வீட்டில், எப்படி சொல்லுவா? சொன்னா அப் அதுவே மூளைக்குள்ள போய் உட்காந்துக்கும். இப்படி வந்து நடந்ததுங்க அப்படின்னா ஐயோன்னு பரிதாபப்படுறதுக்கு பதிலாக அதுவே மூளைக்குள்ள உட்காந்துக்கும். என் கூட ஒரு டீச்சர் வேலை செஞ்சாங்க. அவங்க வந்து கல்யாணம் முடிந்து அந்த முதல் இரவில் வந்து அவன் கணவன் வந்து என்ன கேட்டான், உனக்கு எந்த நடிகர் பிடிக்கும்னு கேட்டாங்க. அப்போ சரத்பாபு, சரத்பாபுன்னு சொல்லிட்டாங்க. சாகிற வரைக்கும் சொல்லிட்டே இருந்தாங்க, சாகிற வரைக்கும். யாரையா யாராவது போகும்போது திரும்பி பார்த்தா ஏன் சரத்பாபு மாதிரி இருக்கானா அப்படின்னு. அப்ப எந்த ஒரு சுதந்திரத்தில் பெண்கள் வந்து ஆண்கள் கிட்ட பகிர்ந்துக்குவாங்க. தோழர் சொல்றாங்களே, காமம் பத்தி பேசின உடனேயே எனக்கு அதே ஞாபகம் தான் இருக்குன்னு ஒரு நண்பரே சொல்றாரு அப்படிங்கும்போது கணவன்கிட்ட எப்படி பேச முடியும்? இப்ப இங்க நம்ம சமூகத்துல அது ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. என்ன, ஒரு ஒரு விஷயத்தை பத்தி பேசணும் அப்படின்னா, ஓ இவங்களுக்கும் அதுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குமோ, ஒரு தலித் விடுதலையை பேசினா அந்த ஆளா இருப்பாங்க, அந்த ஆளுகளா இருப்பாங்களோ, ஒரு திருநங்கை பற்றியோ இல்லை ஒரு திருநங்கைகளோட வாழ்க்கையை பற்றியோ பேசினா, ஓ அப்போ இவங்களுக்கும் அது மாதிரி ஏதாவது அந்த கிசுகிசு நமக்கு வந்து ஒரு கிளுகிழுப்பை வந்து உண்டாக்குது இல்லையா? இந்த உண்மையில் இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம பேச தொடங்கி இருக்கிறதுங்கிறது, இது ஐம்பதாயிரம் பிரதிகள் விற்று இருக்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த பிரச்சனைகளை பற்றி நம்ம பேசுறதுக்கு நம்ம சமூகம் வந்து ஒரு வகையில் ஒரு வகையான பண் பண்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
எனக்கு முன்னால் பேசின தோழர் பேசினாரே, ஒரு ஆண் சம்பாதிக்க ஆரம்பித்தா வந்து உலகத்தில் இருக்கிற எல்லா ஆண்களோடும் வந்து இருக்கணும், பெண்களோடு இருக்கணும்னு நினைப்பான். ஒரு பெண் சம்பாதிக்க ஆரம்பிச்சா டே போதுண்டா ஓடிடுவா அப்படின்னு சொல்லி பெரியார் கூட சொல்வார், ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை திருமணத்தை வந்து ரெனியூவல் பண்ணணும் இந்த வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் மாதிரி அப்படின்னு. நான் நினைப்பேன், ஒரு திருமணம் கூட அஞ்சு வருஷத்துக்கு மேலே தாங்காது, எப்பாடா ரெனியூவலா பண்ணவே மாட்டேன்னு ஓடி போயிடுவாங்க பெண்கள். அது மாதிரி நம்ம ஆண்களுக்கு ஒரு சொகுசு மனப்பான்மை வந்துருச்சு. ஏன்னா சமைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு வீட்டில் ஒரு அடிமை உட்காந்துருக்கிறான், எதுவும் இல்லை, அவன் கேள்வியும் கேட்க மாட்டான். ஏதோ ஒரு வகையில் அது அது வந்து பெரியாரிஸ்ட் பெண்ணாக இருந்தாலும் சரி, அம்பேத்கரிஸ்ட் பெண்ணாக இருந்தாலும், மார்க்சிஸ்ட் பெண்ணாக இருந்தாலும் சரி, சமூக இயக்கத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிற பெண்களாக இருந்தாலும் சரி, ஏன்னா வேறு வழி என்ன, குழந்தைங்க வேற பிறந்துருதா, அதுகளை பட்டினி போட முடியாதுல்ல. எங்கள் வீட்டில் என்னோட இணையர் சொல்வார், வந்திருக்காரு, இங்கே வேறு நீ கஞ்சி வச்சுன்னா எனக்கு ஒரு டம்ளர் கஞ்சி, நீ பிரியாணி செஞ்சால் எனக்கு ஒரு பிளேட் பிரியாணின்னு. இப்போ நான் வந்து கஞ்சியை குடிக்க முடியாதுல்ல, நான் பிரியாணி தானே செய்வேன், அவருக்கு பிளேட் போட்டு தானே ஆகணும். ஆனால் உண்மையில் ஏன்னா எல்லாரும் அவங்க சொந்த வாழ்க்கையை பற்றி, சொந்த வாழ்க்கையில் இதில் வந்து நம்ம பெரிய அளவு பேச வேண்டியதில்லை. ஏன்னு கேட்டால் எல்லாருடைய சொந்த வாழ்க்கையும் இந்த புத்தகத்தில் இருக்குது. ஆனால் இந்த பெரியாரை படித்ததற்கு பிறகு இந்த பெண்களை மதிக்கிற விதமும் ஒரு விஷயத்தை பார்க்கிற விதமும் ரொம்ப அழகாக மாறி இருக்கு. அதுவே எங்கள் வாழ்க்கையில் ரொம்ப அழகான விஷயங்களை கொண்டு வந்திருக்குங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப உண்மையான ஒரு விஷயம். அப்போ அப்போ இதை இந்த இப்போ நான் சொல்கிற சம்பவத்தை என் இணையருமே ஏற்கனவே மேடைகளில் பகிர்ந்திருக்கிறார், அதனால சொல்கிறேன் நான். நான் ஒரு இருபது வயசில் நான் வந்து ஆசிரியர் பயிற்சி படி படிச்சுட்டு இருக்கும்போது நான் திருநங்கைகள் குறித்து பஸ் ஸ்டாண்டில் உட்காந்து படிச்சுட்டு இருந்தேன். இவருக்கு பயங்கரமாக கோவம் வந்துருச்சு, என்ன நீ இதை போய் இங்கே உட்காந்து படிச்சுட்டு இருக்கிறேன்னு சண்டை வந்துருச்சு ரெண்டு நாள். ஆனால் இப்போ திருநங்கைகள் குறித்த நிகழ்வுக்கு திருநங்கைகளுடனான பேருக்கு அவரும் இணை இணைஞ்சு வந்து இருக்கிறதுங்கிறது இந்த பெரியாரியல் பாதை வந்து எங்களுக்கு காட்டி இருக்கிற ஒரு மாற்றம். அப்போ இந்த இந்த சமூகம் இதையெல்லாம் பேசுவதற்கு பண்பட்டு வருகிறது என்றால், இப்போ எவ்வளவுதான் பெரியார் மீதான விமர்சனங்கள் வந்தாலும் தெருவில் நின்று கத்திக்கிட்டே இருக்கோம்ல, ஏ ஆமாப்பா நான் பெரியார் பெண், நான் பெரியார் சொன்ன பெண் அப்படின்னு அந்த பயப்படுறாங்க. அந்த அந்த எங்களுடைய உரிமை குரலும் அந்த கோப குரலும் தான் இன்னைக்கு இந்த சமூகத்தை இந்த விஷயங்களை பற்றி பேசுவதற்கு கூட ஒரு தளமாக தமிழகம் அமைந்திருக்கிறது என்ற வகையில் இது இவ்வளோ அழகான ஒரு விஷயத்தை இவ்வளவு தோழர்கள் இவ்வளவு ஒரு உணர்வோடு உட்கார்ந்து பேசியதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். தோழர் லதா அவர்களுக்கு எனது அன்பும் நட்பும். இது ரொம்ப அழகான புத்தகம், எல்லாரும் படிங்க. வீட்டில் குழந்தைங்க கிட்ட எவ்வளவு நாகரிகமாக பேச முடியுமோ அவ்வளோ நாகரிகமாக இதை பற்றி பேசுங்க. நேரடியாக இதை பற்றி பேசணும்னு அவசியம் இல்லை.
ஒரு ஆறாவது ஏழாவது படிக்கும்போதே குழந்தைங்க இதை பற்றி பேச தொடங்குவாங்க. ஏய் எதுக்கு இதுக்கு உனக்கு இந்த வேலை, ஓடு அப்படின்னு சொல்ல வேண்டாம். ஏன்னா அது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, அது இனி கேட்டுக்கிட்டே தான் இருக்கும் அவங்களுக்குள்ள கேள்வி. உட்கார வச்சு பொறுமையாக பேசுங்க. ரொம்ப டீப்பாக பேச முடியலன்னா இருமா நானே சொல்வேன், கொஞ்சம் லேட்டாக சொல்வேன் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இந்த கிறிஸ்டியன் இன்ஸ்டியூட்ல எல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாலே இது மாதிரி ஒரு கிளாஸ்லாம் எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு ஆ அந்த பையனையும் பொண்ணையும் உட்கார வச்சு இதை பற்றிலாம் கிளாஸ் எடுக்கிறாங்க. அது மாதிரி சில சிஸ்டம்ஸ் வந்து நமக்குள்ளே கொண்டு வரலாம். பாலியல் கல்வினதுமே உடனே நம்ம ஆளுங்க ஐயோ பாலியல் கல்வி கொண்டு வந்தால் அவ்வளவுதான் ஒழுக்கம் போச்சு அப்படிலாம் நினைக்கிறாங்க. அந்த எவ்வளவு நாகரிகமாக அதை சொல்ல முடியுமோ அவ்வளோ நாகரிகமாக சொன்னால் பெண்கள் இல்லை எல்லாருமே பெண்களோ ஆண்களோ பாலியல் தொந்தரவுகளிலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள, இதுதான் பாலியல் சீண்டல்ங்கிற அந்த அந்த அறிதல் அவங்களுக்கு இருந்ததுன்னா அவங்க தங்களை காப்பாற்றிக்குவாங்க, வெளியில பேசுவாங்க. அப்புறம் பூமர்ஸும் கொஞ்சம் வந்து சந்தோஷமா இருப்பாங்க இதையெல்லாம் பேசினா. அதனால இந்த புத்தகங்களை படிங்க, இன்னும் விரிவாக வந்து பேசுங்க, இன்னும் நிறைய படித்து ஒரு அழகான வாழ்க்கையை, கிடைத்திருக்கிற ஒரு வாழ்க்கை தான். இந்தியாவில் வேறு சான்ஸும் கிடையாது, செகண்ட் சான்ஸ் தேர்ட் சான்ஸ்லாம் கிடையாது. அதனால கிடைத்திருக்கிற அந்த கிடை செகண்ட் சான்ஸ் கிடைக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. ஐ மீன் உறவு வந்து கணவன் வந்து சரியில்லை மனைவி சரியில்லைன்னா தாராளமாக தூக்கி போட்டு கிடைச்சிருக்கிற ஒரு வாழ்க்கை இன்னொரு பிடித்த மனிதரோடு சந்தோஷமா இருங்க. இல்லை நம்ம வந்து ஆணும் பெண்ணும் இணைந்திருக்கிற குடும்ப வாழ்க்கை நிறைய விஷயம் நல்லா இருக்கு, ஆனால் இது மாதிரியான ஒரு சில விஷயங்கள் மட்டும் இன்னும் வந்து மைனஸாக இருக்குன்னா அதையும் கூடுதலாக சேர்த்து கொண்ட ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு வழிகாட்டுதலாக இந்த புத்தகத்தை வந்து வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தோழ தோழர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி.